ராத்திரி சரியா எட்டு மணி இருக்கும். ஒரு கார் டார்ஜிலிங் கெலிபோங் ஹைவேல நுழைஞ்சது. கைஸ், நாம டெல்லியில இருந்து டார்ஜிலிங் வந்துட்டோம். ஆனா இது வரைக்கும் நமக்கு இது தெரியாது நாம எந்த ஹோட்டல்ல தங்க போறோம்னு. இப்போ அது சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி, அப்படின்னா சஸ்பென்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். நாம் எந்த ஹோட்டலில் தங்க போகிறோன்னா அதோட பேர் மோர்கன் ஹவுஸ்.
மோர்கன் ஹவுஸா? இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
அது சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த ஹோட்டல். ஜார்ஜ் மோர்கன்ற பேரில் ஒரு பிரிட்டிஷ் ஆளு அவரோட கல்யாணம் அன்னைக்கு அவரோட ஒய்ஃப்க்கு இந்த வீட்டை கிஃப்டாக அவங்களுக்கு கொடுத்தாராம். அவரோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் மார்கனுக்கு இந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சான். அவங்க எப்போவுமே அதை விட்டு விலகி போகவே மாட்டாங்க. அப்புறம் அவங்களோட மரணமும் அவங்களோட ரூமில் அவங்களோட பெட்டில் தான் ஏற்பட்டுச்சான். அவரோட மனைவி இறந்ததுக்கப்புறம் மிஸ்டர் மோர்கன் பிரிட்டனுக்கு போயிட்டாரு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கும் அவரோட ஒய்ஃபோட ஆத்மா இன்னும் அந்த வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கான். ஆனால் நம்மளோட கவர்மெண்ட்டு அதை ஒரு டூரிஸ்ட் ஹோட்டலாக மாற்றிட்டாங்க. அப்புறம் அதில் ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஆத்மாவா? அடேங்க அப்பா, அப்ப ரொம்ப ஜாலியா இருக்குன்னு சொல்லு. வெறிச்சோடி போன அந்த ரோட்டை கடந்து அவங்க மார்கன் ஹவுஸ் வந்து சேர்ந்தாங்க. வாவ், இது எவ்வளவு அழகா இருக்கு. உண்மைதான். How beautiful place is this. அவங்க கேட்டை நோக்கி போறதுக்கு முன்னாடியே ஒரு ஆளு கையில ரெஜிஸ்டரோட அவங்க கிட்ட வந்தாரு.
நீங்கள் எல்லாரும் இங்கே தான் தங்க போகிறீங்களா? ஆமாம், எங்களுக்கு ஒரு ரூம் வேணும். சரி, இந்த ரிஜிஸ்டரில் சைன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போகலாம்.
உள்ள போலாமா? ஏன் நீங்க உள்ள வர மாட்டீங்களா?
வருவேன், ஆனால் ராத்திரியில் இல்லை. நீங்கள் சீக்கிரம் சைன் பண்ணுங்கள், நான் வீட்டுக்கு போக வேண்டிய டைம் ஆயிடுச்சு. உள்ளே போய் ரூம் நம்பர் இருபத்தஞ்சுக்கு போயிடுங்க. ஓகே?
ஒரு காரிடார் வழியா போய் ஒரு கதவு கிட்ட வந்து நின்னாங்க. ரூம் நம்பர் இருபத்தஞ்சு.
வாவ், இதுதான் நம்மளோட ரூம். ஹே காய்ஸ், நாம் போய் மிஸ்ஸஸ் மார்கனோட ரூமை பார்த்துட்டு வரலாமா?
Great idea. நீங்க வேணா போங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. சரி, நீ நிம்மதியா இங்க போர் அடிச்சிட்டு, நாங்க போறோம் மார்கன் ரூமை பார்க்க. நீங்க போங்க, எனக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. இவங்க அஞ்சு பேரும் அங்கிருந்து புறப்பட்டாங்க. அப்புறம் காரிடார்ல இருந்து முன்னாடி நடந்து போனாங்க. அடுத்தடுத்தா ஒவ்வொரு ரூம் கதவுகள் வந்துட்டு இருந்தது. அப்புறம் இப்ப வரைக்கும் இவங்க பதினஞ்சு ரூமை தாண்டி வந்துட்டாங்க. ஆட போங்கப்பா, இன்னும் எவ்வளவுதான் நடக்கிறது? இந்த மார்கன் ரூம் எங்கதான் இருக்கு? யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா?
ரூம்ஸோட புக்கிங்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூமோட கதவு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பதான் ஒரு கதவுல மிஸ்ஸஸ் மார்கன்ற பேர் எழுதியிருந்ததை கவனிச்சாங்க.
We got it. இதுதான் அந்த ரூம்.
அப்ப சரி, உள்ள போலாம். அஞ்சு பேரும் ரூம்குள்ள நுழைஞ்சாங்க. இந்த ரூம்ல ஒரு பெட் இருந்தது, ஒரு கபோர்டு இருந்தது, அப்புறம் மூலையில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இருந்தது. எப்பா, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள பாருங்களேன், இது அப்படியே ராயல் மாதிரி இருக்கு.
மாதிரி எல்லாம் இல்லை டார்லிங், ராயல் தான்.
நிஷா அந்த கபோர்டை திறந்தா. அட, இதுல நிறைய ட்ரெஸ்ஸஸ் வச்சிருக்காங்க. அவ ஒரு ட்ரெஸ் எடுத்தா. நிஷா அந்த கவுனை தன்னோட ட்ரெஸ் மேலேயே போட்டா. அப்புறம் கண்ணாடியில தன்னை தானே பார்த்தா.
ஓஹோ நிஷா டார்லிங், நீ அப்படியே பார்க்க பிரின்சஸ் மாதிரி இருக்க.
Don't call me darling. Nisha dressing table கண்ணாடியில தன்னை தானே பார்த்துட்டு இருந்தா. இப்போ உங்க கதையெல்லாம் முடிஞ்சுதா? வாங்க நம்மளோட ரூமுக்கு போவோம்.
அட என்ன நீங்கள் அதுக்குள்ளே எதுக்கு ரூமுக்கு? இது இவ்வளோ பெரிய வீடு, இன்னும் போய் நிறைய இடத்த சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
அப்படின்னா சரி, அப்ப முதல்ல இங்க இருந்து கிளம்புங்களேன். எனக்கு இந்த ரூம் ரொம்ப போரிங்கா இருக்கு. அவங்க நாலு பேரும் அந்த ரூமை விட்டு புறப்பட்டாங்க. ஆனா நிஷா இப்பவும் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தா.
அட நிஷா வா.
இல்ல, நீங்களாம் போங்க, நான் இதை வந்துடுறேன்.
அப்படின்னா நானும் இங்கேயே உன் கூடவே இருந்துடுறேன். இங்கே பாரு விப்பிள், சீக்கிரமாக எங்கள் கூட வந்துரு, இல்லைனா கண்டிப்பாக அது உனக்கு நல்லதே கிடையாது.
இதுக்கு விப்புல் அங்கத்தை முறைச்சு பார்த்தா. அப்புறம் இவங்க நாலு பேரும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நிஷாவுக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்புறம் அவ அதிர்ச்சி ஆகி எழுந்து நின்னா. யாரது? அவளுக்கு சரியா பின்னாடி ஒரு புகை மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சது. அந்த புகை மறைஞ்ச உடனே அவளுக்கு பின்னாடி மிஸ்ஸஸ் மார்கன் நின்னுட்டு இருந்ததை பார்த்தா. அவங்க ரொம்ப லேசான ஒரு டிரான்ஸ்பரண்ட் ட்ரெஸ்ஸ போட்டிருந்தாங்க. அவங்களோட கண்கள் செவந்து மின்னுட்டு இருந்தது. முகத்துல கோபம், அவங்க முகம்லாம் ஒரு மாதிரியா இருந்தது. மிஸ்ஸஸ் மார்கன் இப்ப அவளோட காலை பிடிச்சிட்டாங்க. நிஷா தரையில விழுந்துட்டா. இப்ப மிஸ்ஸஸ் மார்கன் அவளுக்கு மேல இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இவங்க நாலு பேரும் ஒரு பெரிய டிராயிங் ரூமுக்கு வந்தாங்க. விபுல், விபுல் கொஞ்சம் இங்க வாயே, சீக்கிரம் இங்க வா.
இது நிஷாவோட சத்தமாச்சே.
அவன் பின்னாடி திரும்பி பார்த்தபோது காரிடோர்ல ஒரு மூலையில நிஷா நின்னுக்கிட்டு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்ததும் விப்புலோட மனசு தடுமாறுச்சு.
ஓ my God, உனக்கு என்னாச்சுடா? நான் இப்போவே வந்துடுறேன். Nature's call.
Vipul எல்லாருடைய பார்வையில இருந்து தப்பிச்சு நிஷா கிட்ட போனான். அவளை எதிர்க்க பார்த்ததும் அவனுடைய இதயத்துல ஆயிரம் அம்புகள் பாஞ்ச மாதிரி அவனுக்கு இருந்தது.
என்ன விஷயம் நிஷா, இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்பவே அழகாக தெரியுறியே.
என் கூட வா விப்புல். இப்படி சொல்லிட்டு நிஷா முன்னாடி போனா. அப்புறம் விப்புல் அவ பின்னாடியே போனா. அவங்க ஒரு ரூம்குள்ள போனாங்க. அந்த இடத்துல ஒரு பியானோ இருந்தது. அப்புறம் அங்க மிஸ்ஸஸ் மார்கனோட ஒரு பெரிய போட்டோ இருந்தது.
பாத்தியா, இங்க மிஸ்ஸஸ் மார்கனும் இதே ட்ரெஸ் தானே போட்டிருக்காங்க.
ஆமாம், இதே தான் போட்டிருக்காங்க. ஆனால் நீ தான் பார்க்க ரொம்ப அழகாக இருக்க. அந்த மார்கன் ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்பெஷலாலாம் இல்லை.
இத கேட்டதும் நிஷா விப்புல கட்டி பிடிச்சா. இப்போ விப்புலோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்ல. என்னோட வீட்டுக்கே வந்து என்னோட பொருளையே நீங்க பயன்படுத்துறீங்களா? அப்புறம் என்னையே மோசமா வேற பேசுற. அவன் நிஷாவை விட்டு விலகின உடனே அவன் பார்த்தான், நிஷா ரொம்பவே பயங்கரமா இருந்தா. நிஷா அவனோட கழுத்தை பிடிச்சா. அப்புறம் விப்புலோட சத்தம் ரூமை விட்டு ரொம்ப தூரம் வரைக்கும் எதிரொலிச்சது.
அட, இது விப்புலோட சத்தமாச்சே.
ஒருவேளை அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்ன? அவங்க மூணு பேரும் ரொம்ப வேகமா அந்த ரூம்குள்ள ஓடினாங்க. அவங்க அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. விப்புலோட பாடி தலை இல்லாம தரையில விழுந்து கிடந்தது. அப்புறம் நிஷா சேர்ல உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருந்தா. விப்புல்!
நிஷா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? விப்புல யார் கொன்னது?
நிஷா திரும்பி இவங்க மூணு பேரையும் பார்த்த உடனே இவங்களுக்கு மூச்சே நின்னுடுச்சு. அவளோட முகம் நீளமா ஆயிடுச்சு. கண்கள் செவந்து போய் மின்னுட்டு இருந்தது. அவங்க மூணு பேரும் வேகமா அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி வந்தாங்க. அப்பதான் நிஷா மின்னல் வேகத்துல வந்தா. அப்புறம் அவ பிராச்சியோட தலைமுடியை பிடிச்சிட்டா. அவளை ஒரு ரூமுக்கு இழுத்துக்கிட்டு போனா. அப்புறம் அந்த அறையோட கதவு தானாவே மூடிடுச்சு.
பிராச்சி, ஒருவேளை நாம அவளை காப்பாற்ற ட்ரை பண்ணோம்னா அப்புறம் நாமளும் இறந்து போயிடுவோம். சீக்கிரமா வந்துரு.
அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமா அவங்க ரூமுக்கு போனாங்க.
கஞ்சன், சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பு. இங்க நிறைய ஆபத்து இருக்கு.
என்னாச்சு? நீங்க எல்லாம் ஏன் இவ்வளவு பயந்து போயிருக்கீங்க?
இந்த வீட்டில் மிஸ்ஸஸ் மார்கனோட ஆத்மா இருக்கு. அது நிஷாவோட உடம்புல இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, அது பிராச்சியையும் விப்புலையும் கொன்னுடுச்சு. அப்புறம் அது இப்போ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
ஐயோ கடவுளே! அவங்க மூணு பேரும் ரூமை விட்டு வெளிப்பக்கமா ஓடினாங்க. அப்போ நிஷா மெயின் டோர்ல நின்று இருந்ததை இவங்க பார்த்தாங்க. <laughs> நீங்க எல்லாரும் இங்க இருந்து உயிரோட போகவே முடியாது இப்படி சொல்லிட்டு இவங்கள நோக்கி அவ ஓடி வந்தா. அவ அங்கதையும் தீரஜியும் ஒவ்வொரு அறை விட்டு ஒரு பக்கம் தூக்கி வீசினா. அப்புறம் கஞ்சன் மேல பாஞ்சு விழுந்தா. அவ கஞ்சனோட கழுத்தை பிடிச்சா. அப்பதான் கஞ்சனோட கழுத்துல இருந்த லாக்கெட் அதுல அவ கை டச் ஆனதுமே அவளுக்கு பயங்கரமா ஷாக் அடிச்சது. அப்புறம் அவ விலகி போயிட்டா. இப்ப கஞ்சன் தன்னுடைய கழுத்துல இருந்த லாக்கெட் எடுத்து முத்தமிட்டா. அப்புறம் அதை அவ நிஷாவை நோக்கி காட்டினா. இத தூரம் எடுத்துட்டு போ. இப்ப தீரஜும் அங்கதும் எழுந்து கஞ்சனுக்கு பின்னாடி நின்னாங்க. இவங்க முன்னாடி நடந்து போக போக நிஷா பின்னாடி நடந்து போயிட்டே இருந்தா. இப்ப அவங்க மெயின் டோரை திறந்தாங்க. வெளியில ஓடி போனாங்க.
சரி, சீக்கிரம் வா, இங்கிருந்து கிளம்பிடலாம்.
தீரஜும் அங்கதும் கார்ல ஏறினாங்க. ஆனா கஞ்சன் என்ன யோசிச்சான்னு தெரியல.
கஞ்சன், சீக்கிரமா வந்து கார்ல உட்காரு.
இல்ல, நான் நிஷா இல்லாம வர மாட்டேன்.
அவ இப்போ நம்மளோட நிஷா கிடையாது.
அவ நிஷா தான். நிஷாவோட உடம்புல மார்கன் இருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க சொல்லியும் கேட்காம கஞ்சன் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போனா. நிஷா இப்பவும் அதே நிலைமையில தான் அங்க நின்னுட்டு இருந்தா. என் கிட்ட வராத. கஞ்சன் அந்த லாக்கெட்டை தான் கழுத்துல மாட்டினா. அதுக்கப்புறம் நிஷாவை உடனே கட்டி பிடிச்சுக்கிட்டா. நிஷா ரொம்ப மோசமா கத்த ஆரம்பிச்சா. தன்னை தானே விடுவிச்சுக்க ரொம்ப முயற்சி பண்ணா. ஆனா காஞ்சன் அவளை விடவே இல்லை. அப்பதான் நிஷாவோட உடம்புல இருந்து மிஸ்ஸஸ் மார்கனோட ஆத்மா புகை மாதிரி வெளியே வந்து தனியாயிடுச்சு. அப்புறம் நிஷா நார்மலா ஆயிட்டா. நிஷா, இங்க இருந்து கிளம்பு. அடுத்த நிமிஷமே கஞ்சன் நிஷாவை நல்லபடியா கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தா. இவங்க எல்லாரும் கார்ல ஏறி அங்கிருந்து புறப்பட்டாங்க. மிஸ்ஸஸ் மார்கனோட ஆத்மா இப்பவும் ஒரு ஜன்னல் கிட்ட நின்னுகிட்டு வெளி பக்கமா பாத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் அவங்க முகத்துல ஒரு பயங்கரமான சிரிப்பு இருந்தது.